அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம சேனல் NOORUL HUDA. தலைப்ப பார்ப்போம். கப்ரை விட பயங்கரமான எந்த காட்சியையும் நான் கண்டதில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கப்ருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் பயத்தால் இறந்தவர்களை கப்ரில் அடக்காமல் விட்டு விடுவீர்களோ என்ற அச்சம் எனக்கில்லாமல் இருந்தால் நீங்களும் கப்ருடைய வேதனையை செவியுறும்படியாக நான் அல்லாஹ்விடம் கேட்டிருப்பேன். மனிதர்கள், ஜின்கள் இருவர்களையும் தவிர மற்றெல்லா உயிரினங்களும் கபருடைய வேதனையை செவியுறுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது ஓரிடத்தில் நபிகளாரின் ஒட்டகம் மிரள ஆரம்பித்தது. இதனை பார்த்த ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், ஒட்டகத்திற்கு என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி அவர்கள், இவ்விடத்திலுள்ள கப்ரில் ஒரு மனிதன் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த சப்தத்தினால் இது மிரளுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு சென்றபோது அங்கு சில மனிதர்கள் சப்தமிட்டு சிரித்துக் கொண்டிருப்பதை பார்த்து, நீங்கள் மௌனத்தை அதிகமாக நினைப்பீர்களானால் இவ்விதம் சிரிக்க மாட்டீர்கள். கபூலாகிறது ஒவ்வொரு நாளும் நான் வறுமையின் வீடாகவும் தனிமையின் வீடாகவும் புழுப்பூச்சிகளும் விஷத்தந்துகளும் நிறைந்த வீடாகவும் இருக்கிறேன் என்று அறிவிப்பு செய்து கொண்டே இருக்கிறது. முஃமின்களே, மனிதர்கள் கப்ரில் அடக்கப்பட்டால் அந்த கப்ரு அவரை பார்த்து, உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும், மிக நல்லது, நீ வந்துவிட்டாய், என்னுடைய முதுகின் மீது நடமாடுகின்றவர்களால் நீ எனக்கு மிகவும் பிரியமானவனாக இருந்தாய், இன்று என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய், இப்பொழுது என்னுடைய நல்லுபசரிப்பை காணப்போகிறாய் என்று கூறி கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அது விசாலமாகிவிடும். பிறகு அங்கு சொர்க்கத்தின் ஒரு வாசல் திறந்து வைக்கப்படும். அதன் வழியாக இனிமையான காற்றும் நறுமணங்களும் அந்த கபருக்கு வந்து கொண்டே இருக்கிறது. மக்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திக்கிறேன்.